வணக்கம் நண்பர்களே. எந்தவித பயிற்சி அல்லது கோச்சிங் நிறுவனம் செல்லாமல் NEET மற்றும் IIT JEE Advanced இரண்டு தேர்வுகளிலும் மிகப்பெரிய அளவில் மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் ரேங்க் வாங்கி சாதனை படைத்துள்ளார் Thanjavur ஐச் சேர்ந்த திரு தீபக் அவர்கள். தான் எவ்வாறு படித்து இந்த வெற்றியை அடைந்தேன் என்பதை பற்றியும், மாணவர்கள் பயிற்சி நிறுவனத்திற்கு செல்லாமல் எப்படி படித்து மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் என்பதை பற்றியும் இங்கு விளக்கமாக கூறுகிறார். புதுடில்லியில் உள்ள AIIMS மருத்துவக் கல்லூரியில் சென்று படிக்க உள்ளார். வாழ்த்துக்கள் தீபக்.
வணக்கம் நண்பர்களே, என் பெயர் தீபக். நான் Thanjavur மாவட்டத்துலேருந்து வரேன். அப்பா பேர் சுப்பிரமணியம், அக்ரி. அம்மா டாக்டர் குறிஞ்சி மலர், ஒரு சித்தா டாக்டர். நான் தாமரை இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படித்தேன். இப்போ ரீசெண்டாக நடந்த NEET twenty twenty five clear பண்ணி செவன் டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு six thirty five marks score பண்ணேன். ஏர் ஒன் சிக்ஸ்டி எயிட். இப்போ வந்து அடுத்ததாக AIIMS டெல்லிக்கு போக போகிறேன். அதே மாதிரி ஜேஇ அட்வான்ஸ் எழுதுனேன். ஜேஇ அட்வான்ஸில் எனக்கு வந்து ஏர் ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்துச்சு, ஒன் ஃபிஃப்டி த்ரீ மார்க்ஸ் ஆக்சுவலாக. ஸோ இப்போ ஜோசா நான் அப்ளை பண்ணப்போ எனக்கு வந்து ஐஐடி கரக்பூர், ஐஐடி மெட்ராஸ் கிடச்சிது. But as I am preferring medicine, நான் வந்து அந்த சைடு அதிகமாக போகல. ஸோ இப்போ ஜேஇ மெயின்ஸில் வந்து நான் ninety nine point seven one percentage வாங்கினேன். ஸோ அங்கேயும் ஸ்கூல் டாப்பராக இருந்தேன். ஸோ இப்போ NEET ஜேஇ ரெண்டு சைடும் நான் வந்து ஸ்கூல் டாப்பர் மாதிரி வந்து நல்ல ஸ்கோர்ஸோடு இப்போ வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் கேட்குறப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். பண்ண முடியுமான்னு சில பேருக்கு டவுட்டும் வரும். ஆனால் இப்போ என்னோடய ஆன்சர் என்ன, கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ யார் நினச்சாலும் இந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் போகிற ரூட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து NEET ஐ பற்றி சொல்கிறேன். NEET இல் நமக்கு நாலு சப்ஜெக்ட்ஸ் இருக்குது: ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி. இப்போ இந்த நாலுக்குமே பார்த்தோன்னா equal weightage, forty five questions, one eighty marks, seven டோட்டலாக வந்து நமக்கு செவன் டுவெண்ட்டி வந்துடும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் தான் ரொம்ப அடி வாங்குவாங்க. அதாச்சும் ஃபிசி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பிக்கப் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ ஃபிசிக்ஸ் வந்து ஃபஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா அங்கே தான் எல்லாருமே ரொம்ப லேக் ஆவாங்க. ஃபிசிக்ஸில் வந்து சப்போஸ் வந் நீங்கள் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிட்டே வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு government medical college confirm. So ஃபிசிக்ஸில் ஒன் ஃபிஃப்டி வாங்கணுன்னா என்ன பண்ணணும்? நிறைய பேர் வந்து ஃபிசிக்ஸில் ஹண்ட்ரட் தாண்டவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இப்போ ஃபிசிக்ஸும் தமிழும் இப்போ நம்ம ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே டென்த்தில் தமிழில் கட்டுரை எழுதியிருப்போம். அதாவது பொது கட்டுரை, மனப்பாட கட்டுரைன்னு ரெண்டு இருக்குது. இப்போ மனப்பாட கட்டுரைங்கிறது எப்படின்னா, நம்ம வந்து சில ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸ் இருக்கும் ஃபிசிக்ஸில். அதை அப்படியே நம்ம வந்து கிளாஸில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி போட்டோம்னா எக்ஸாம்லேயும் ஆன்சர் வந்துடும். ஆனால் அது வந்து மனப்பாட கட்டுரை மாதிரி. இப்போ பொது கட்டுரைனா நம்ம வந்து டாபிக் தெரியாது, அங்கே போய் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் வேணும். இப்போ அது வந்து நியூ மாடல் கொஷின்ஸ், அப்புறம் வந்து கொஞ்சம் ட்விஸ்டட் கொஷின்ஸ் மாதிரி. இப்போ வந்து ஒழுங்காக தமிழ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வந்து பொதுக்கட்டுரை எழுத முடியும். பொதுக்கட்டுரை எழுத தெரிஞ்சால் மனப்பாட கட்டுரையும் ஈஸியாக எழுதிடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா, ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸு வந்துச்சுன்னா நான் எழுதிடுவேன் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக எந்த மாதிரி ட்விஸ்டட் கொஷின்ஸ் வந்தாலும் என்னால் எழுத முடியும் அந்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸும் நீங்கள் ஈஸியாக போடலாம், நியூ மாடல் கொஷின்ஸும் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ் வரணும்னா நீங்கள் வந்து சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் ஆச்சும் வீக்லி டூ ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் நான் எல்லாருமே இந்த மாதிரி நாங்கள் விகரஸாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். லாஸ்ட் ஒரு NEET க்கு முன்னாடி ஒரு டென் மந்த்ஸ் கிட்ட நாங்கள் வந்து ரொம்ப விகரஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்கூல்லேயும் அந்த ஷெடியூல் இருந்துச்சு, எல்லாம் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எல்லாம் அந்த பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஃபிசிக்ஸில் வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. ஆக்சுவலாக இந்த வருஷம் வந்து வரலாறு காணாத மாதிரி டஃப்பான பேப்பர் வந்துச்சு NEET இல். ஃபிசிக்ஸில் நிறைய பேர் ஹண்ட்ரட் தாண்டதே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து மார்க் சப்போஸ் ஒரு எப்பயுமே நான் ஸ்கூலில் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கீழே குறைஞ்சது கிடையாது மோஸ்ட்லி. எனக்கு ஃபைனலில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்துச்சு. ஒன் ஃபஸ்ட்டு கம்மின்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் பார்த்தா அதே ரொம்ப பெரிய ஸ்கோராக இருந்துச்சு ஃபிசிக்ஸ் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து விகரஸாக நீங்கள் ஃபிசிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களாலேயும் இந்த ஸ்கோர் வாங்க முடியும். இது வந்து என் நாங்கிறத விட நான் பண்ண ப்ராக்டிஸ் தான் எனக்கு அந்த மார்க்கை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய டீச்சர்ஸோட சப்போர்ட் அண்டு அவங்க கொடுத்த கைடன்ஸ் வந்து எனக்கு அந்த மாதிரி மார்க் கொடுத்துச்சு. ஸோ இப்போ வந்து அடுத்தது கெமிஸ்ட்ரிக்கு வரலாம். கெமிஸ்ட்ரிலையும் நியூமெரிக்கல்ஸ் வர சைடு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸ் மாதிரியே தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸ் அதிகமாக வரும். அண்ட் கெமிஸ்ட்ரி தியரியை வந்து நீங்கள் ஒழுங்காக பார்க்கணுன்னா எக்ஸப்ஷன் கேசஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் தனியாக எழுதி வைக்கணும். அகைன் இப்போ வந்து எழுதி வைக்கிறதுனா நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கலாமா இல்லை அது என்னன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ கிளாஸ் நோட்ஸ் யூஸ்வலாக எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் தருவாங்க. அது நீங்கள் ஏதாவது கோச்சிங் அகாடமி எங்கேயாச்சும் போயிருந்தாலும் உங்களுக்கு தந்திருப்பாங்க. இப்போ கிளாஸ் நோட்ஸ் ஒன் சைடு இருந்தாலும் கிளாஸ் நோட்ஸ் கைடில் எல்லாத்துக்கும் நோட்ஸ் இருக்கும். ஆனால் அது இல்லாமல் நீங்கள் வந்து பர்சனலாக நீங்கள் ஒரு நோட்ஸ் க்ரியேட் பண்ணணும். உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்கிற பாயிண்ட்ஸு, அப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் இது புதுசாக இருக்குது, இது வந்து ஃப்யூச்சரில் வந்துச்சுன்னா நான் வந்து கன்ஃபியூஸ் ஆக சான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க. எய்தர் புக்கில் இருக்கலாம், இல்லை நீங்கள் எழுதி பார்க்குற மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸில் இருக்கலாம். எங்கேயாச்சும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டஃப் பாயிண்ட்ஸ் நியூ பாயிண்ட்ஸ்னு வந்துச்சுன்னா அதெல்லாம் தனியாக ஒரு நோட்டில் எழுதி வைக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து அப்போ வந்து தனித்தனி பேப்பர்ஸாக வச்சு அதை ஃபைல் பண்ணி வச்சுருப்பேன். அது அது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஃபைல் வந்துச்சு எனக்கு. அது ரெகுலராக அந்த மாதிரி எந்த பாயிண்ட்டையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது, அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஃப்யூச்சரில் அதை வந்து நீங்கள் மறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதே இது கொ கொஷினாக வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை மறக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கணும்.
அடுத்தது, இப்போ ஒரு சாப்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சாப்டர்லேயும் நார்மல் பாயிண்ட்ஸ், ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸ்னு இருக்கும். அது வந்து mostly classes and guide material எல்லாமே அதை தான் கவர் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்க்காத மாதிரி கொஞ்சம் ஹையர் லெவல் பாயிண்ட்ஸ் வந்து புக்ஸில் வந்து இருக்கும். இப்போ வந்து நீங்கள் என்சிஆர்டி தெளிவாக ஒரு அஞ்சாறு டைம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதில் ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் மாட்டும். இப்போ அந்த மாதிரி பாயிண்ட்லாம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கவர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ஃபைனலில் உங்கள் ரேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நார்மல் பாயிண்ட்ஸ் எல்லாருமே எழுதிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி டஃபர் பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கவர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். அதான் உங்களுக்கு ரேங்காக வந்து நிற்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த டஃபர் பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய கைட்ஸில் வந்து பார்த்தோம்னா இப்போ சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கொஷின் பேங்க் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் போடுவீங்க. ஹண்ட்ரட் சம்ஸில் ஒரு ஃபோர் ஃபைவ் சம்ஸ் மட்டும் அந்த சம் கொஷின் ஏதாச்சும் ஒன்று. இப்போ சப்போஸ் ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் போடுறப்ப ஒரு ஃபோர் ஃபைவ் கொஷின்ஸ் மட்டும் உங்களுக்கு டவுட் வரும். மிச்சம் எல்லாம் டக் டக் டக்குன்னு போட்டு வந்துடுவீங்க. இப்போ என்னென்னா அந்த கைடோட வேல்யூவே அந்த ஃபோர் ஃபைவ் கொஷின்ஸ் தான். நீங்கள் அந்த கைடு போட்டதுனால உங்களுக்கு வரப்போகிற யூஸ் அந்த ஃபோர் ஃபைவ் கொஷின்ஸில் தான் இருக்குது. மிச்சம் இருக்கிற அந்த ஒரு நைன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அந்த கைடில் அதை பார்த்துருந்தாலும் போட்டிருப்பீங்க. சப்போஸ் அந்த கைடே பார்க்காம அந்த கொஷின் உங்களுக்கு ஃபஸ்ட்டே எக்ஸாமில் டேரெக்டாக வந்தாலும் நீங்கள் போட்டுருவீங்க. ஏன்னா அது வந்து டூ ஆப்வியஸ் கொஷின்ஸ். நீங்கள் வந்து அதை கிளாஸ் நோட்ஸு படித்தாலே போதும். ஆனால் இப்போ அந்த ஒரு ஃபோர் ஃபைவ் கொஷின்ஸ் வந்து அந்த கைடில் இருந்துச்சுல்ல, அது வந்து சப்போஸ் அந்த கைடில் உங்களுக்கு டவுட் வந்துச்சு, இப்போ அதே இது எக்ஸாமில் வந்தால் அங்கேயும் டவுட் வரதான் செய்யும். அதான் அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து எங்கேயும் மிஸ் பண்ணாமல், இப்போ ஃபஸ்ட் சாப்டர் நான் யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் எடுத்து நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் நியூமெரிக்கல்ஸ் போட்டேன். கரெக்டாக ஒரு டென் நியூமெரிக்கல்ஸ்க்கு மட்டும் எனக்கு வந்து ஆன்சர் வரல. அப்புறமா நான் டீச்சர்கிட்ட கேட்டேன், இல்லை அதில் நெட்டில் பார்த்தேன், ஏதோ ஒரு பண்ணி அப்புறமா தான் ஆன்சர் வந்துச்சு. இப்போ என்னென்னா அந்த கொஷின் அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது. தனியாக ஒரு யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ்னு ஒரு நோட் போட்டு அந்த பத்து கொஷின்ஸ் மட்டும் எழுதி வைங்க. இல்லை அந்த கொஷினோட அந்த கீ பாயிண்ட்டு அந்த கான்செப்ட் லைன் மட்டும் எழுதி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் ரிவைஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்யூச்சரில் அதே மாதிரி வேறு ஏதாவது ட்விஸ்டட் கொஷின் வந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணலாம். சரி, நிறைய பேர் வந்து Exam அப்போ கூலாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த வருஷம் என்னோடய பேட்ச்லேயே நிறைய பேர் எக்ஸாமில் கொஞ்சம் அந்த டஃப்பான பேப்பரை பார்த்தோன்னே பயந்ததுனால நிறைய பேருக்கு மார்க் குறைஞ்சிச்சு. இப்போ அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது? எக்ஸாமில் நம்ம கூலாக இருக்கணும். அதாவது இன்னொன்று பார்த்துக்கோங்க, இப்போ எக்ஸாமில் வந்து எனக்கு வந்து மார்க் இவ்வளோ வரும் அவ்வளோ வரும், நான் இவ்வளோ மார்க் எடுத்தே ஆகணும், அந்த மாதிரி மைண்ட் செட்டோடு நீங்கள் போனீங்கன்னா உங்களால் எக்ஸாமில் கூலாக இருக்கவே முடியாது. Exam எழுதுகிறப்ப மார்க்கை பற்றிங்கிற மார்க்குங்கிற யோசனையே வரக்கூடாது. Exam எழுதுகிறப்ப ஒவ்வொரு ஒரு கொஷின், இந்த கொஷினுக்கு எனக்கு ஆன்சர் தெரியுமா? தெரியும், இதுதான் ஆன்சர், இதுதான் ஸ்டெப்பு.
இதை முடிச்சுட்டு நான் அடுத்த கொஷினுக்கு போகிறேன். அடுத்த கொஷினுக்கு இதை ஆன்சர், இதை நம்ம வந்து அங்கே ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி அந்த புக்கில் பார்த்தோம், இப்படி தான் போடணும். ஸோ அந்த நீங்கள் கான்செப்ட் அண்ட் கொஷினை மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் குறையும். கேர்லெஸ் மிஸ்டேக் குறைஞ்சதுன்னா என்னென்னா உங்களுக்கு வந்து மார்க் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அகெயின் வந்து நீங்கள் வந்து மார்க்ஸ் பற்றி அந்த டைமில் நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு கொஷின் சப்போஸ் உங்களுக்கு டவுட் ஆகுது, ஐயோ இந்த கொஷின் போச்சுன்னா நமக்கு மார்க் குறைஞ்சிரும், அந்த ட அந்த தாட் வந்தாலே உங்களுக்கு வந்து அந்த ரீகால் பண்ணுற எபிலிட்டி இருக்காது, அங்கே ஸ்லோவாக அந்த இது மைண்ட் செட் போயிடும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அகெயின் வந்து எக்ஸாமில் வந்து சப்போஸ் ஒரு ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் தெரியலன்னா கொஞ்சம் கூட பயப்பட வேணாம். மற்ற கொஷின்ஸ் அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த கொஷினுக்கு போங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் சப்போ ஒரு ten minutes twenty minutes time இருக்கும். அப்போ அந்த கொஷினுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒழுங்காக ஐடியா வரும். ஏன்னா நிறைய கொஷின் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஏதாச்சும் ஒரு கீ பாயிண்ட் மிஸ் பண்ணியிருப்போம், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு டூ த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து மாற்றி படிச்சிருப்போம், அதனால் நமக்கு வந்து குழப்புற மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து படிக்கிறப்ப பார்த்தோம்னா அது வந்து உங்களுக்கு வந்து கிளியராக வரும், நீங்கள் வந்து சால்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நான் எப்படி படிக்கிறது, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பர் டே வந்து எயிட்டீன் ஹவர்ஸ் படிக்கணும், ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் படிக்கணும், அது இதுன்னு நிறையா சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு அதிக டைம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு குறுகிய காலம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறதோட அந்த ஒரு ப்ரிப்பரேஷனை வந்து வெறும் ஒரு ஒன் இயருக்கு பதிலாக ஒரு டூ இயராக வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்ல எனர்ஜியோட இன்னும் பொறுமையாக படித்தா அது இன்னும் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்கர் பேஸ் கொடுக்கும். அதாவது லெவன்த்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து சின்சியராக டெய்லி நடத்துகிற டாபிக் அன்னன்னைக்கு படித்து டெய்லி ரெகுலராக அட்லீஸ்ட் ஒரு டென் டு டுவெண்ட்டி சம்ஸ் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அகைன் பிஃபோர் Exam, எக்ஸாமுக்கு பிஃபோர் இருக்க அந்த ஒரு ஒன் ஆர் டூ மந்த் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். உங்களுக்கு அந்த ஸ்மூத்தாகவே நமக்கு Exam எழுத முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் நேச்சுரலாக வந்துடும். அப்புறம் அதே மாதிரி இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து வீக்கெண்ட் டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எழுதி வீக்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லாட்டி எங்கேயாச்சும் இப்போ ஃபைனல் எக்ஸாமே எடுத்துக்கோங்க. ஃபைனல் எக்ஸாமுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், அன்றைக்கி முந்தின நாள் காலையிலலாம் உட்காந்து படிக்கணுமா, அன்றைக்கி நைட்டு உட்காந்து படிக்கணுமான்லாம் நீங்கள் கே நிறைய பேர் யோசிப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து நாளைக்கு NEET இருக்குது, இன்னும் நான் இன்றைக்கி உட்காந்து படிக்காமல் உட்காந்துருக்கேன், இப்படி டைம் வேஸ்ட் பண்ணுறேனேலாம் தோணும். ஆனால் அந்த மாதிரி தோன்றதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ட்ராப்புக்கு நீங்கள் ஃபாலோ ஆகக்கூடாது. அதாவது இப்போ வந்து டைம் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷியஸோ அதே மாதிரி உங்களோட எனர்ஜியும் ப்ரெஷியஸ். மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப தான் உங்களால் வந்து ஃபுல் ப்ரொடக்டிவிட்டியோட கொஷின்ஸ் போட முடியும், இல்லைனா படிக்க முடியும். இப்போ ஒரு கண்டினியூஸாக நீங்கள் சப்போஸ் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் படிச்சிங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து டயர்டாகிடும். அதுக்கப்புறம் உங்களால் அதே ப்ரொடக்டிவிட்டியில் மூவ் பண்ண முடியாது. நீங்கள் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலும் பெரிய எஃபெக்ட் இருக்காது. ஆனால் அதே நீங்கள் சப்போஸ் ஒரு ஒன் ஹவர் முடித்ததுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப அடுத்த ஒன் ஹவர் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டூ ஹவர்ஸும் ஃபுல் ப்ரொடக்டிவிட்டி இருக்கும். ஆனால் அந்த டென் மினிட்ஸ் கேப் எடுக்காமல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக படிச்சுட்டுருந்தீங்கன்னா அது டூ ஹவர்ஸோட எஃபெக்டே இருக்காது. அரௌண்ட் ஒரு one hour ten minutes twenty மினிட்ஸோட effect தான் உங்களுக்கு வந்து ஃபைனலாக கிடைக்கும். ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அகெயின் இப்போ வந்து வீட்டுக்கு போய் நான் எவ்வளோ நான் படிக்கணும், நைட் லேட் நைட் வரைக்கும் நான் படிக்கலாமா, அந்த மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு வந்து தோணும். அகெயின் வந்து இப்போ ஸ்கூலில் வந்து நடத்துகிறப்ப ஐ மீன் கிளாஸை வந்து நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸோடு கவனிங்க. கிளாஸில் என்ன நடத்துனாங்க அதை மட்டும் அன்றைக்கி சாயங்காலம் நீங்கள் போய் பாருங்கள். இதை மட்டும் டெய்லி கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெல்த்து போர்ஷன் நீங்கள் முடிக்கிற டைம்லேயே உங்களுக்கு வந்து நான் இப்போ எழுத NEET எழுதுனா கூட நான் வந்து நீட்டாக கிளியர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் வந்துடணும். நான் இத்தனை அச்சீவ்மெண்ட்ஸ் எடுத்திருந்தாலும் என்னோடய ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா வரிசையாக கைட்ஸ் இருக்காது. நான் மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்ணது one or two question banks, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் வந்து ரெகுலராக எங்களுக்கு வந்து NEET ரிலேட்டட் டெஸ்ட்டு ஏதாவது எம்சிக்யூ டெஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். கிளாஸ் நோட்ஸு டீச்சர்ஸ் கொடுத்த கிளாஸ் நோட்ஸ் மட்டும்தான் படித்தேன். அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் கைடு எடுத்து நான் வந்து டாபிக் எதையும் படித்தது கிடையாது. ஆனால் ரெகுலராக வந்து பார்த்தோன்னா எங்கள் டீச்சர்ஸு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்த்தோன்னா ரெகுலராக டிஸ்கஷன்ஸ் ஓடும். ஏதாச்சும் புது டாப்பிக்காக வந்து புது கொஷின் அவங்க ஏதாவது பார்த்துருந்தாங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அது வந்து சப்போஸ் ஒரு டூ இயர்ஸாக லெவன்த்து டுவெல்த்து டுவெல்த்து ஃபுல்லாக நடந்ததுனால டுவெல்த்தோட எண்டிங்கில் வந்து பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் ப்ராட் நாலேஜ் இருந்துச்சு. பட் ஸ்டில் நான் வந்து அதிகமாக எதுவும் நான் கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ்க்கோ போகல. அதே மாதிரி நான் எதுவும் கொஷின் பேங்க்ஸ் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணது கிடையாது. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக நான் டெய்லி படித்ததுனால ரெகுலராக ரொம்ப விகரஸாக ஒரு டென் மந்த்ஸ் வெறும் கைடாக போட்டு பார்த்தா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு நாலேஜ் வருமோ அந்த நாலேஜ் வந்து எனக்கு நேச்சுரலாகவே வந்துடுச்சு. அகெயின் இப்போ எனக்கு வந்து இந்த NEET நான் கிளியர் பண்ணுறதுக்கான ஸ்பார்க் எங்கே வந்துச்சுன்னு பார்த்தோன்னா நைன்த்து டென்த்தில் வந்துச்சு. நைன்த்து டென்த்தில் என்னென்னா எனக்கு வந்து அப்போ சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த சப்ஜெக்டில் வந்து எனக்கு ரொம்ப டீப்பாக போகிறது பிடிக்கும். அதே மாதிரி என்சிஆர்டி எக்ஸம்ப்ளார்னு ஒரு புக் இருக்குது. அதில் இந்த மாதிரி நல்ல NEET ஓட மாடலில் சம் கொஷின்ஸ் இருக்கும். பட் அது வந்து நைன்த்து டென்த்தோட டாப்பிக்கில் இருக்கும். எனக்கு அதை சால்வ் பண்ணுறது பிடிக்கும். அதே மாதிரி ஒலிம்பியாட்ஸ் அப்புறம் இந்த சின்ன சின்ன கா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதையும் நான் ரெகுலராக போவேன். அப்போ இருந்தே நான் இந்த எம்சிக்யூஸ் வந்து ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்ததுனால எனக்கு வந்து லெவன்த் டுவெல்த் வரப்போ பிக்கப் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு அதிகமாக படிக்க மாட்டேன், ஸ்கூலில் படித்ததோடு சரி. ஆனால் ஸ்கூலில் என்ன படித்தாங்கங்கிறத வீட்டுக்கு போயிட்டு ஒரு டைம் ரிவைஸ் பண்ணுவேன். அதே மாதிரி காலையில் என்ன நடத்துனாங்க, காலையில் ஒரு ஃபைவ் சிக்ஸ் பீரியட்ஸ் நடத்துனாங்கன்னா லஞ்ச் சீக்கிரம் சாப்பிட்டு வந்து அந்த ஒரு அடுத்த பீரியட் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்தில் காலையில் நடந்து திருப்பி பார்த்துட்டு இருப்பேன். இப்போ பர் டே வந்து எனக்கு வந்து டூ டைம்ஸ் ரீகால் ஆச்சு. அகெயின் இப்போ ஒன் வீக் முடிஞ்சிச்சுன்னா சண்டே வந்து உட்காந்து இந்த வாரம் மண்டேலேருந்து என்னெல்லாம் நடத்துனாங்க அது ஒன் டைம் ரீகால் பண்ணுவேன். அகெயின் மந்த்லி ஒன் டைம் வந்து ஃபோர் வீக்ஸ் என்ன நடத்துனாங்கன்னு ரொம்ப லைட்டாக ஒரு ரீகால் பண்ணுவேன். ஸோ இப்போ ஒவ்வொரு மந்த்தும் வந்து பார்த்தோன்னா நடத்துகிற டாபிக் வந்து எனக்கு வந்து த்ரீ டைம்ஸ் ரீகால் பண்ணேன். ஃபைனலாக நான் வந்து போர்ஷன் முடிச்சுட்டு ப்ரிப்பரேஷன் ஃபுல் டெஸ்ட்லாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுறப்ப எனக்கு வந்து எதுவுமே மறந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. எல்லாமே இப்போ தான் படித்தோம் இப்போ தான் படித்தோங்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. நல்லா கான்ஃபிடென்ஸோடு கிளியர் பண்ண முடிஞ்சுது. அகெயின் இப்போ வந்து நான் ஜேஇயும் கிளியர் பண்ணேன்னு முன்னே சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நான் வந்து ஜேஇ எழுதுறதுக்கு நான் மேக்ஸ் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, ஒன்லி போர்டு எக்ஸாமுக்கு படித்த மேக்ஸ் மட்டும்தான். இப்போ என்னோட அந்த மார்க்ஸ் ஜேஇயில் எடுத்த ரேங்க் எல்லாமே பார்த்தோன்னா full and full physics chemistry base பண்ணியே இருக்கும். மேக்ஸுக்கு வந்து வெரி ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் எடுத்திருப்பேன். ஆனால் இந்த ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து நான் வந்து ஃப்ரம் the base ninth டென்த்லேருந்து பேஸ்லேருந்து பர்ஃபெக்டாக நான் பில்டிங் கட்டினதுனால எனக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த் வந்துடுச்சு. அகைன் இப்போ வந்து நான் வந்து NEET தான் ப்ராக்டிஸ் பண்ணேன், எப்படி உன்னால் ஜேஇ சம்ஸ்லாம் போட முடிஞ்சது நிறைய பேருக்கு டவுட் வரும். ஆனால் இப்போ NEET ஜேஇங்கிறது ஜஸ்ட் எக்ஸாம்ஸ் நேம் தான், உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து ஆல்வேஸ் சேம். இந்த இடத்துல வந்து ஒன் மினிட்டுக்கு பண்ணுறது அங்கே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ண போகிறோம். மற்றபடி அதில் எதுவுமே சேஞ்ச் கிடையாது, கொஞ்சம் ஹையர் லெவலாக இருக்கும். அதுவும் நம்ம வந்து சப்ஜெக்ட் இன்டெப்த்து போனோம்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அதே மாதிரி என்சி பயாலஜி பொறுத்த NEET க்கு பயாலஜி நம்ம கிளியர் பண்ணணும்னா அதை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்சிஆர்டி வந்து லைன் டு லைன் படிக்கணும். Line to line to line படித்தேன். அதே மாதிரி அதில் சின்ன சின்ன நூக்கன் கார்னரில் நிறைய பாயிண்ட்ஸ்லாம் ஒளிஞ்சிருந்துச்சு. அது ஒவ்வொரு டைம் மூணாவது டைம் படிக்கிறப்ப தெரியாத ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு நாலாவது டைம் படிக்கிறப்ப வந்துச்சு. இந்த மாதிரி வர பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் தனியாக நோட்ஸ் எடுத்து வைப்பேன். சாப்டர் வைஸ் அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ரொம்ப ட்விஸ்டட் பாயிண்ட்ஸாக இருக்கிறதெல்லாம் பீரியாடிக்கலாக ஒரு two months once, three months once, main எக்ஸாமுக்கு முன்னாடிலாம் புக்கை படிக்கிறதுக்கு பதிலாக அந்த நோட்ஸ் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். அகைன் NEET க்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி வந்து எல்லா நோட்ஸையும் ஒரு டைம் எடுத்து ரிவைஸ் பண்ணேன். அது நான் எடுத்த பர்சனல் ஸ்பெஷல் நோட்ஸை ரிவைஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போ NEET வந்து நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக எழுதலாம் அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துடுச்சு. அகைன் ஸோ எக்ஸாமுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து எதையுமே நினைக்காம நிம்மதியாக கொஷின் ஆன்சர் மட்டும் பார்த்து எழுதிட்டு வந்தேன்.
ஸோ இவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸும் நான் ஒருத்தனால வந்துடாது. என்னோடய பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, என்னோடய டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, அகெயின் என்னோடய ஸ்கூல் சேர்மன் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இவங்க எல்லாரோட ஹார்ட் ஒர்க், டெடிக்கேஷன் எல்லாத்தையும் நான் வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அகெயின் வந்து என்னோடய சைட்லேருந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன். இது எல்லாம் சேர்ந்து ஃபைனலாக வந்து என்னோடய ரிசல்ட்டில் ஸ்கோர் கார்டில் அழகாக வந்திருக்குது. ஸோ இப்போ வந்து என்னோடய ஸ்டோரி நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கே தோணும் இதெல்லாம் நம்மளால் முடியுமான்னு. ஆனால் அகெயின் முன்ன சொன்ன மாதிரியே இதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக முடியும். மு இது முடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கேயே உங்களோட ரிசல்ட் வந்து முடிவாயிடுச்சு. ஆனால் அதுக்கேற்ற ஹார்ட் ஒர்க் வந்து நீங்கள் வந்து போடணும், கொஞ்சம் டெடிக்கேஷன் பண்ணணும். டெடிக்கேஷனோட ஒரு ஒன் இயர் கிட்ட அட்லீஸ்ட் ஒர்க் பண்ணணும். நீங்கள் உங்களோட கன்வீனியன்ஸ் படி ஒரு நைன்த்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து டுவெல்த்தில் NEET ஆர் ஜேஇ கிளியர் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா கோச்சிங் மெட்டீரியல் எதுவுமே தேவையில்ல, கோச்சிங் கிளாஸஸ் தேவையில்ல. ஆனால் அந்த சப்ஜெக்ட் கிளாரிட்டி வேணும். அதுக்கான டெடிக்கேஷனோட நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி படிக்கணும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.